அஸ்ஸலாமு அலைக்கும் விவாஸ். இன்றைக்கி மட்டன் பிரியாணி ஹாஃப் கேஜி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்டவ்வில் குக்கரை வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஆறு ப ஆறு லவங்கம், ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய் சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் வந்து போட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. ஒரு கிலோ பிரியாணிக்கு வந்து முந்நூறு கிராம் வெங்காயம் போடுறது. ஸோ அதில் பாதி நான் சேர்த்துருக்கேன். எவ்வளோ நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பொறுமையாக நல்லா அந்த ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. அப்போ தாங்க டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. அது நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு அது நல்லா வதங்கி அப்புறம் அதாவது எழுபத்தஞ்சி கிராம் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. நான் அரை கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். மட்டன் வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். இந்த ரோ ரேஷியோவில் தான் நான் பிரியாணி செய்ய போகிறேன். நீங்கள் வந்து ஹாஃப் கேஜி மட்டன் இல்லைன்னா ஒன் கேஜி அரிசி, இல்லை half K G mutton half K G அரிசி, இந்த மாதிரி ரேஷியோவில் கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிக்கணும். அது நல்லா வதங்கியதும் மட்டனை சேர்த்துக்கணும். மட்டன் சேர்த்து அதை ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா அப்படியே எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். எண்ணெயிலேயே அது கொஞ்சம் ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அளவுக்கு அது பாயில் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். அப்போ தான் பிரியாணி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ நல்லா இருக்குங்க பிரியாணி. மட்டன் நல்லா வதங்கி அப்புறம் இதில் வந்து இந்த மட்டனுக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் எண்ணெயிலேயே. ஹாஃப் கேஜிக்கு நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேங்க நான் உப்பு. நீங்கள் உப்பு காரம்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு காரம்லாம் சேர்த்துக்கோங்க. அதை நான் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் வந்து நூற்றி ஐம்பது கிராம், தக்காளி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகி வரணுங்க. அந்த அளவுக்கு வதக்கணும். தக்காளி மேஷ் ஆகி வர அளவுக்கு வதக்கணும்.
யாராச்சும் எங்கள் சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரேஷியோவில் நீங்களும் வீட்டில் பிரியாணி ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் நான். கொத்தமல்லி புதினா ஒரு ஒரு கை கொத்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நான் நிறைய சிக்கன் பிரியாணி, வெஜிடேபிள் பிரியாணி எல்லாம் வீடியோ போட்டிருக்கேங்க. செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் அந்த ரேஷியோவில் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. அதையும் நல்லா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க எங்கள் வீடியோவுக்கு. அது நல்லா வதங்கியதும் நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை பாக்கெட் அளவுக்கு, சின்ன பாக்கெட்டில் ஒரு அரை பாக்கெட் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நான் ஒரு ஒரு லெமன் சேர்த்துருக்கேங்க. இந்த ரேஷியோவில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க பிரியாணி. ஒரு லெமன் சேர்த்து அதையும் பிழிஞ்சு விட்டுக்கணும். பிழிஞ்சு விட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விட்டால் மட்டன் வேகுமோ அத்தனை விசில் வச்சுக்கோங்க. சின்ன கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு சீரக சம்பா அரிசி வந்து அரை கேஜி வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் உலை வச்சு உலை நல்லா கொதித்ததும் அதில் பிரியாணி பவுடர் சேர்த்துக்கோங்க. பிரியாணி பவுடர் சேர்த்து நல்லா கொதித்த பிறகு அரிசி நல்லா வாஷ் பண்ண அரிசியை நல்லா வடிகட்டிட்டு அதை சேர்த்துக்கோங்க. இது வந்து அரிசி வந்து பிரியாணி அரிசி வந்து அதிகமாக பாயில் ஆகக்கூடாதுங்க. ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அளவு தான் பாயில் ஆகணும். அதிகமாக பாயில் ஆகிடுச்சுன்னா குழஞ்சிடும், சாப்பாடு நல்லா இருக்காது பிரியாணி. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க இந்த சாப்பாட்டுக்கு. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு பாயில் ஆகணும். ஸோ இந்த பக்கம் குர் குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. அந்த பிரிஞ்சு வந்த அந்த எண்ணெயை தனியாக எடுத்து வச்சுக்கணும்.
தனியாக எடுத்து வச்சு குக்கரை வந்து அடுப்பில் வச்சு கடை அவல் ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் கு குருமா வச்சு அது மேலே வடிகட்டிய சாதத்தை சேர்த்து அது மேலே அந்த எடுத்தோம் இல்லையா நம்ம குருமா எண்ணெய் அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ந நல்லா லெவல் பண்ணி க்ளோஸ் பண்ணி அது மேலே ஒரு வ வெயிட் வச்சு தண்ணியோ இல்லை வடிகட்டின கஞ்சியோ ஏதாச்சும் ஒரு வச்சு ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சா சூப்பரான பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெடிங்க. கீழே தவா வச்சுருக்கேன், அது மேலே குக்கரு குருமா மேலே.